வாரம் முழுவதுமே பள்ளிகளில் போதை ஒழிப்பு பத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்த சொல்லியிருக்காங்க. அது சார்ந்துதான் ஒவ்வொரு ஆசிரியரும் தினமும் பேசிட்டு வரோம். ஆமா தானே? இப்ப எதுக்காக இந்த மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்த சொல்றாங்க அப்படின்றது கவனிக்கணும் இல்லையா? இப்ப நம்ம முதல்ல திருவள்ளுவர்ல இருந்து வரலாம். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒரு மனிதனுக்கு எதுடா ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தா உயிரை விட சிறந்தது எது? ஒழுக்கம். இந்த போதை பொருளால, இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கக்கூடியவங்க கிட்ட நம்ம பார்த்தோம் அப்படின்னா எந்த பண்பு முதல்ல குறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா ஒழுக்கம் தான். ஒழுக்க சீர்கேடு நிறைஞ்சுதான் இருப்பாங்க. ரெண்டாவது, ஒரு நண்பன் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அடுத்து சொல்ல போறேன். நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதி கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் சிரிச்சு பேசி நம்ம நண்பன் அப்படின்னா சிரிக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் மட்டும்தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அதை தாண்டி ஒரு நண்பன் தவறான வழியில் போகும்போது அவனை என்ன பண்ணணும்? நல்வழிப்படுத்தணும். நல்வழிப்படுத்தி அவனை திருத்தி, போதை பொருளால் அடிமை ஆகியிருந்தா அவனை என்ன பண்ணணும்? நம்ம திருத்தி நல்வழிப்படுத்தணும். அதுதான் உண்மையான நண்பன். நீங்க எல்லாம் உண்மையான நண்பன் தானே? அந்த மாதிரி சமுதாயத்துல யார் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? திருத்துவதற்கான வழிமுறையை மேற்கொள்ள வேண்டும். இப்ப ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 26ஆம் தேதி என்ன நாளாக கொண்டாடுறாங்க? போதை பொருள் தடுப்பு அல்லது விழிப்புணர்வு தினமாக கொண்டாடப்படுகின்றது. இப்போ ஒரு கணக்கு எடுத்திருக்கிறாங்க. என்ன கணக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, போதை பொருளால எவ்வளவு பேர் அடிமையாகி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 100க்கு 55% பேர் வந்து இந்த போதை பொருளால அடிமையாகி இருக்காங்க. இதுல முக்கியமா சொன்னா 75% பேர் வந்து யாருன்னா இளைஞர்கள். 75% பேர். சுவாமி விவேகானந்தர் அவர்கள் ஒரு விஷயம் சொன்னாரு, என்னிடம் 100 இளைஞர்களை கொடுங்கள், இந்த இந்தியாவே நான் மாத்தி காட்டுறேன் அப்படின்னு சொன்னார். ஆனா இப்ப இளைஞர்கள் எல்லாம் எதை கையில் எடுத்திருக்காங்க? போதை பொருளை கையில் எடுத்து 100க்கு 75% அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. நம்ம சமுதாயத்துல நிறைய பேரை பார்த்துட்டு இருப்போம். இது எல்லாம் ஒரு நல்ல சமுதாயம் உருவாகுமா? உருவாகிறதுக்கான வழி இருக்கா? இல்லை. அடுத்து இதையெல்லாம் மாத்தக்கூடியவங்க யாரு? நீங்க தான். உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா. இந்த பாட்டை யார் பாடினது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரதியார். ஒரு மனிதன், ஒரு இளைஞனை பார்த்தா கண்களில் ஒளி தெரிய வேண்டும், மனதில் உறுதி இருக்க வேண்டும். இப்ப இருக்கக்கூடியவங்க எல்லாம் கண்கள்லயும் ஒளி இல்ல, மனதிலையும் என்ன இல்ல, உறுதி இல்லாதவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை மாற்ற வேண்டும்.
உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இது யார் சொன்னது? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி உடலில் யாருக்கு உறுதி இருக்குதோ அவங்கள விட வாழ்க்கையில சந்தோஷப்படுறவங்க யாரும் கிடையாது, உலகத்திலே இன்பமே வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்? இதெல்லாம் நம்ம கவனிக்கிறது இல்ல, ஆமா தானே? அடுத்து, நல்லதோர் வீணை செய்தே அதை நலன் கெட புழுதியில் எறிவதுண்டோ. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு அழகான வீணை, வீணைன்னா என்னப்பா? இசைக்கக்கூடிய ஒரு கருவி. அதை யாராவது கொண்டு போய் புதுசா இப்பதான் வாங்கியிருக்க, அதை கொண்டு போய் குப்பை தொட்டியில போடுவியா? ஏன்? புதுசா இருக்கு, அதை போய் குப்பை தொட்டியில போட முடியுமா? அப்படிதான் நம்மளுடைய உடம்பானது அழகாக வீணை, அழகான வீணையா இருக்கு. அதுல தேவையில்லாத போதை பொருள் எல்லாம் கொண்டு போய் போட்டு குப்பை தொட்டியா ஆக்கிட்டு இருக்காங்க நிறைய பேரு. நம்முடைய உடம்பை வீணையாக மாற்றுவதும் விறகு கட்டையாக மாற்றுவதும் யாருடைய கையில் தான் உள்ளது? நம்முடைய கையில் தான் உள்ளது. சரியா? அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் ஊன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது. அதாவது கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறதே, ஒரு மனுஷனா கொடுத்திருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதுலயும் எந்த குறைபாடு இல்லாம இருக்கிறது அது ரெண்டாவது விஷயம். அப்படி கொடுத்திருக்கிற உடம்ப நம்ம என்ன பண்ணணும்? பாதுகாக்கணும். தேவையில்லாத பொருளை எல்லாம் பயன்படுத்தி அழிக்க கூடாது. அந்த உடம்ப அழிக்க கூடாது. இதெல்லாம் நீங்க வீட்டுல சமுதாயத்துல பாக்குறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்து ஏதாவது ஒண்ணு உனக்கு பிடிச்சிருந்தா நீ என்ன பண்ணணும்? அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். புரியுதா? குழந்தைங்க சொன்னா யார் எது சொன்னாலும் கேட்பாங்க. அதே நாங்க போய் சொன்னா கேட்க மாட்டாங்க. நீங்க சொன்னா கண்டிப்பா கேட்பாங்க. அதனாலதான் பள்ளிகளில் வந்து இதுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. கடைசி, பூ வந்து கோணலா இருக்கு, அப்ப அது வாசமா இருக்குமா இருக்காதா? பூ கோணலா இருந்தாலும் வாசமா தான் இருக்கும். கரும்பு கோணலா இருந்தாலும் அதை வச்சு இனிப்பு சாறு எடுத்து கரும்பு சர்க்கரை செஞ்சிடுவாங்க, கரும்பிலிருந்து சர்க்கரை. இரும்பு கோணலா இருந்தா அதை நேரா அடிச்சு யானைக்குடைய பாதத்துல அங்குசம் அடிச்சிடுவாங்க. நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய நரம்பு கோணலா போயிடுச்சு அப்படின்னா அதை மாத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இல்ல. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அதை பத்திரமா பாதுகாக்கணும்.